கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மை போதித்து நடத்துவார். ஆமா, கர்த்தர் நம்மை போதித்து நடத்துவார். இதற்கு ஆதாரமே எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எவ்வளோ நல்ல வாக்குத்தத்தம் இல்லையா? கர்த்தர் நம்மளுக்கு போதித்து நம்ம நடக்க வேண்டிய வழியை நம்மளுக்கு காட்டுவாராம், நம்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவாராம். இன்னைக்கு உங்களுக்கு ஆலோசனை சொல்லவோ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவோ யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நல்ல போதகர், நம்மளை போதித்து நடத்துவார். அதனால சோர்ந்து போகாதீங்க. அதே சமயத்துல கர்த்தர் நம்மளுக்கு என்ன போதிப்பார் தெரியுமா? அதே ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் பாருங்க. இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நமக்கு எது பிரயோஜனமோ கர்த்தர் அந்த வழியில நம்மளை நடத்துவாராம். எவ்வளவு நல்ல தகப்பன் இல்லையா? நம்மளை வழி மாறி போக பண்ணவே மாட்டார். அவர் நேர் வழியை நடத்துகிற தேவன். அதே சமயம் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கார் தெரியுமா? மீகா ஆறு எட்டு பார்த்தீங்கன்னா, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை இல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? நம்மளுக்கு எது நன்மைன்ட்டு அறிவிச்சிருக்காராம் கர்த்தர். பிரயோஜனமானதை போதிக்கிற தேவன் நம்ம வாழ்க்கைக்கு நன்மையான காரியங்களையும் போதிச்சிருக்காராம். என்ன தெரியுமா? நியாயம் செய்யணுமா, இரக்கத்தை சிநேகிக்கணுமா, தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையை நடக்கணுமா. ஆனா இந்த காரியங்கள் ஏதாவது நம்ம கிட்ட காணப்படுதா? ஒருவேளை இது வரைக்கும் நம்ம கிட்ட காணப்படாம இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர்கிட்ட க கேட்கும் போது கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். நம்மளை நான் நியாயம் செய்ய வைப்பார், இரக்கத்தை சிநேகிக்க வைப்பார், தேவனுக்கு முன்பாக தாழ்மையை நடக்க வைப்பார். எதற்கு தெரியுமா? நமக்கு நன்மை உண்டாக. ஆனா இதுல ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? சங்கீதக்காரன் ஒரு சில காரியங்களை எனக்கு போதிங்கன்னு கர்த்தர்கிட்ட கேட்கலாம். இப்ப நம்ம கிட்ட கர்த்தர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன போதிக்கணும்? நம்ம என்ன சொல்லுவோம்? நான் என்ன படிக்கணும், நான் எப்படி வாழணும், அதுக்கப்புறம் வந்து என்ன குரூப் இது பண்ணணும், என்ன வேலை பண்ணணும், இப்படிலாம் நம்ம கேட்குறோம். ஆனா சங்கீதக்காரன் என்ன கேட்டாங்க தெரியுமா? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபத்தாறுல பாருங்க, உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும். எவ்வளவு அழகா கேட்கிறாரு. உத்தம நிதானிப்பு, எந்த காரியத்திலும் நிதானித்து செய்கிற உத்தம நிதானிப்பு எனக்கு தாங்கப்பா, அறிவை எனக்கு போதி தரலுங்கன்ட்டு. ரெண்டாவது அறுபத்தெட்டாவது வசனத்துல பாருங்க, சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல, தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறீர், உங்களுடைய பிரமாணங்களை எனக்கு போதியும் சொல்றாங்க. உங்களுடைய பிரமாணங்களை எனக்கு போதிங்கன்னு சொல்றாங்க. நம்ம இன்னைக்காவது கேட்டிருக்கோம், உங்களுடைய பிரமாணங்களை போதிங்க, பதின்படி நான் வாழணும்ட்டு. ஆனா சங்கீதக்காரன் அழகா கேட்கிறாரு, உங்களுடைய பிரமாணங்கள் எனக்கு போதிங்க, உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதி தரலுங்க. இந்த சங்கீதத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் அநேக காரியங்கள் நீங்க கற்றுக்கொள்ளலாம். அப்போ நம்ம வாழ்க்கையில என்ன கேட்கணும்ட்டு நம்மளுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கார் பார்த்தீங்களா? இன்னைக்கு கர்த்தர்கிட்ட கேட்போம். உத்தம நிதானிப்பா, அறிவை, மனத்தாழ்மையை நடக்க, இரக்கத்தை சிநேகிக்க, நியாயம் செய்ய, அவருடைய பிரமாணங்களை கை கொள்ள கர்த்தர் நம்மளுக்கு போதிக்கட்டும். இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும்போது நம்மளுக்கு வாழ்க்கையில கர்த்தர் நன்மையானதே செய்வார். நம்மளுக்கு போதித்து நடத்துகிற தேவன் உண்டு. அதனால் கலங்காதீங்க. இன்னைக்கு கர்த்தர்ட்ட நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். அவர் நன்மையானதே நம்மளுக்கு போதித்து நடத்துவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. அப்போ இந்த நாள் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. நான் உனக்கு போதிப்பேன்னு சொன்னவர் இன்னைக்கு எங்கள் வாழ்க்கையில் உத்தம நிதானிப்பு, அறிவு, உமது பிரமாணங்களை கை கொள்ளக்கூடிய கிருபைகளை, இரக்கத்தை சிநேகிக்க, மனத்தாழ்மையை நடக்க, கர்த்தாவை நியாயம் செய்ய எங்களுக்கு நீர் போதிக்கவே நாங்கள் செபிக்கிறோம். நீர் விரும்புகிறத நாங்கள் செய்ய எங்களுக்கு போதிங்கப்பா. பிரயோஜனமா அந்த போதிப்பேன்னு சொன்ன தேவன் எங்கள் வாழ்க்கையில் எது எங்களுக்கு பிரயோஜனமோ அதை போதிங்க, அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை அப்படியே செய்து மகிமைப்பட போர்க்கா நன்றி. எங்களை போதித்து நடத்து எங்களுக்கு ஆலோசனை தந்து நடத்துகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பிதாவே, சகல துதிகன மகிமைக்கு செலுத்தும் கர்த்தாவே, மீட்பரும் ரஷ்மா கிறிஸ்துவின் நாமத்தில் எந்த தாழ்மையை பிதாவே, ஆமென். பிரயோஜனமானதை போதித்து நடத்துகிற தேவன் நம்மளை நேர் வழியில் நடத்துவார். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.